என்னங்க இப்படி இடிஞ்சு போய் பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி? உங்க ஆஃபீஸ் பிரச்சனை எப்பதான் தீரும் சொல்லுங்க? எப்போ என்கொயரி முடியுமா? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்களா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாலதிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. மொத்தத்தில் என் நேரம் சரியில்லை, அவ்வளவுதான் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் கம்பெனி சரக்கை தினமும் வேனில் எடுத்துச் சென்று விற்று வரும் சேல்ஸ்மேன் ராமு கலெக்ஷனில் கை வைத்து விட்டான். அதை ஆடிட்டில் கண்டுபிடித்து விட்டார்கள். நான் தான் தினமும் ராமுவிடம் பணத்தை சரிபார்த்து வாங்குவது வழக்கம். அதனால் என்னை முக்கிய சாட்சியாக போட்டு என்கொயரி வைத்தார்கள். ராமு தடாலடியாக பழியை என்மேல் தூக்கி போட்டு விட்டான். தான் கலெக்ஷனிலிருந்து எடுத்த பணத்தை மொத்தமாக தன்னிடம் கொடுத்ததாக ஒரே அடியாக புழுகினான். இப்படி இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்கும் திருட்டில் தன்னை மட்டும் விசாரிப்பது சரியல்ல என்று வாதிட்டு என்னையும் சஸ்பெண்ட் செய்ய வைத்து விட்டான். அதன் காரணமாக என் மேலதிகாரிகள் என் மீது வைத்திருந்த நம்பிக்கை சிறிது ஆட்டம் காண தொடங்கியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதைய தலைவலி ராமு ஒரு தடாலடி வக்கீலை தனக்காக வாதிட அமர்த்தி இருப்பது. பொதுவாக கம்பெனிக்குள் நடக்கும் விசாரணையின் போது வக்கீல் அமர்த்தி கொள்ள கூடாது என்ற நியதி இருக்கிறது. ஆனால் ராமு தன் யூனியன் செல்வாக்கை பிரயோகித்து வக்கீல் அமர்த்தி கொள்ள விசேஷ அனுமதி வாங்கிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். தினமும் நடக்கும் விசாரணையில் அந்த வக்கீல் என்னை கேள்விகளால் சித்திரவதை செய்து கொண்டு இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னால் இந்த கொடுமையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்னங்க, நேத்திக்கு தான் உங்க பிரச்சனைய எங்க அப்பா கிட்ட போன்ல சொல்லி அழுதேன். உடனே கிளம்பி வரேன்னு இருக்காரு. நைட்டுக்குள்ள வந்துடுவாரு. நீங்க இப்ப மனசை போட்டு உழப்பிக்காம படுத்து தூங்குங்க. காலையில அவர்கிட்ட பேசினா எல்லாம் சரியாயிடும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஆபீஸ் அவமானத்தை என் மாமனார் கேட்க நேர்ந்து விட்டதே என்று ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் அவர் மாதிரி ஒரு கலகலப்பான ஆள் பக்கத்தில் இருப்பது யானை பலம் என்ற ஆறுதலும் தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் காஃபி குடிக்கும் போதே பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளை மாலதி எல்லா விஷயமும் சொன்னா. வக்கீல் வச்சு கேஸ் நடத்துறது, என்கொயரியில வாதாடுறது எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்படி ஒரு சிக்கலான பிரச்சனை வந்தா யாராவது ஒரு பெரிய மகான் கிட்ட போய் கேட்கணும். அவங்களோட அருளாசி தான் முதல்ல நமக்கு தேவை. ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா முடியும்னு அவங்க ஆறுதல் சொன்னாங்கன்னா கூடுதல் தெம்போட நாம் வேலை பார்க்க முடியும். என்ன சொல்றீங்க என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த யோசனை எனக்கும் சரியாகப்பட்டது. நல்ல ஐடியா. எங்க குடும்பத்துக்கு வேண்டிய ஒரு முஸ்லிம் பெரியவர் இருக்கார். பெரிய மகான், ரொம்ப நல்லவர். என்கிட்ட அவருக்கு ரொம்ப அன்பு உண்டு. நாளைக்கே நான் அவரை போய் பார்த்து பேசிடுறேன் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் மாமாவின் முகத்தில் சந்தோஷமோ திருப்தியோ இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை மாப்பிள்ள, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் அவர் வேற மதமாச்சே, அவர் எப்படி நம்ம. இல்லை மாமா, அப்படி நினைக்காதீங்க. அவர் மாதிரியான மகான்களை சாதி மதம்ங்கிற வரையறைக்குள்ள அடக்க நினைக்கிறது தப்பு. தெய்வம் இந்துனா முஸ்லிம்னா இல்லையே, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர். அது மாதிரி தான் இவரும். மாப்பிள்ள, நான் உங்க முஸ்லிம் பெரியவரை எந்த விதத்திலையும் குறை சொல்லலை. அவர் சக்தியானவர் தான். ஆனா நாம எதுக்கு அவர்கிட்ட போகணுங்கிறேன். நமக்கு தான் நம்ம மதத்தை சேர்ந்த மகான்களே நிறைய பேர் இருக்காங்களே. பேசாம நான் சொல்றதை கேளுங்க. கும்பகோணத்துல உபாசகர் இருக்காரு, அவர்கிட்ட போவோம். அவர் சரியான பரிகாரம் சொல்லி உங்க பிரச்சனையை தீர்த்து வச்சிடுவார் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்ல மாமா, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம மனசு எது இணக்கமா இருக்கோ அதை தானே நம்ம கும்பிடுறோம். தெய்வம் ஒண்ணுதானாலும் இந்து மதத்துல அதுக்கு ஆயிரம் உருவங்கள் கொடுத்திருக்கிறதே நம்ம சௌகரியத்துக்கு தானே. என கென்னவோ அந்த பெரியவரை ஒரு தடவை பார்த்துட்டு வந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. வேணும்னா உங்க திருப்திக்கு அந்த உபாசகரையும் அடுத்ததா ஒரு நட போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இல்ல மாப்பிள்ள, நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல உபாசகர், அப்புறம் முஸ்லிம் பெரியவர் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படியே வாக்குவாதம் தொடர்ந்தது. சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேண்டாம். முதல்ல யார்கிட்ட போகலாம்னு சீட்டு போட்டு பார்த்துடுவோம். இதுல எப்படி வருதோ அதன்படி செய்வோம். சம்மதமா என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். Double okay. ஒரு சின்ன சந்தேகம், அந்த சீட்டு போடுறதையாவது நம்ம சுவாமி முன்னாடி போட்டு பார்க்கலாம் இல்ல என்றார் மாமா. சரி மாமா, அப்படியே செய்வோம் என்று சிரித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதன்படி முஸ்லிம் பெரியவர், உபாசகர் என இரண்டு சீட்டுகளில் எழுதி எங்கள் பூஜை அறையில் கம்பீரமாக வீற்றிருந்த சாமி திருவடிகளில் போட்டு பால்மணம் மாறாத என் நான்கு வயது மகனை விட்டு எடுக்க சொன்னோம். முஸ்லிம் பெரியவர் என்கின்ற சீட்டே வந்தது. ஆச்சரியம் கலந்த கோபத்துடன் சாமியை முறைத்தார் மாமா. வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் அந்த முஸ்லிம் பெரியவர் முன்பு உட்கார்ந்திருந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். கோவில் கர்ப்ப கிரகத்துக்குள் நிற்கிற போது உள்ளூர ஒரு தெய்வீக சிலிர்ப்பு ஓடுமே, அப்படி ஒரு சிலிர்ப்பு இவர் அருகில் இருக்கும் போதும் எனக்கு ஏற்பட்டது. பெரியவர் யாரிடமும் காசு வாங்குவது கிடையாது. அவர்களாக பார்த்து அன்புடன் ஏதாவது கொடுத்தால் மறுக்காமல் வாங்கிக் கொள்வார். நான் அவருக்கு பிடித்த நயம் பேரிச்சம் பழங்களை வாங்கி கொண்டு வந்திருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சேது தம்பி, நல்லா இருக்கியாப்பா? உங்க அப்பா தவறிட்டதுக்கப்புறம் நீ இந்த கிழவனை பார்க்கவே வரலையே, மறந்துட்டியா என்று என் தலையை ஆதுரத்துடன் தடவி கண்களை இடுக்கி சிரித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் இல்லை ஐயா, ஏதோ அங்கே இங்கே அலைஞ்சுக்கிட்டு இருந்ததுல வர முடியாம போயிடுச்சு. இவ என்னோட சம்சாரம், இவர் என் மாமா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக வந்திருக்கோம். உங்க பிரச்சனை நல்லபடியா முடியட்டும் என்று சொல்லி கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார் பெரியவர் என்று தான் சொல்ல வேண்டும். மூன்று நிமிடங்களுக்கு பின்பு கண்களை திறந்தார். தம்பி, எதுக்கு கவலைப்படுற? அநியாயத்துக்கு தான் ஆயிரம் வக்கீல் தேவை. ஆனா நியாயத்துக்கு கடவுள் கருணை மட்டும் போதும். அதுக்கு முன்னால யாரு என்ன செய்திட முடியும் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். குபுக்கென்று என் உடம்பு பூராவும் ஒரு பரவச ரேகை ஓடியது. நானாக எதுவும் சொல்லாமலேயே எப்படி எல்லாம் அறிந்தவர் போல அருள்வாக்கு உதிர்க்கிறார். என் கண்கள் குளமாகின. ஆனா தம்பி, இது நீ கஷ்டப்பட வேண்டிய நேரம். ரெண்டே வாரத்துல எல்லாம் முடிஞ்சிரும். இன்னும் உயர்ந்த பதவி கிடைக்கும். தைரியமா இரு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவரை பார்த்து கைகளை கூப்பியபடி கண்களில் நீர் வழிய அவர் சொல்வதை மௌனமாக கேட்டு கேட்டுக்கொண்டு இருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, நீ ஒரு காரியம் செய்யணுமே. உன் வீட்டுக்கு பக்கத்துல என்ன கோவில் இருக்கு? ஒரு சின்ன கோவில் இருக்குங்க என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லது, அந்த கோவிலுக்கு தினமும் போ. தொடர்ந்து பதினஞ்சு நாளாவது போ. மனசார வேண்டிக்க. உன் மன சங்கடமெல்லாம் விலகும். பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டேன். அதுக்கப்புறம் பாரு, நீதான் ராஜா என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவரை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி ஆசி பெற்று வெளியில் வந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். பாத்தீங்களா மாமா வேடிக்கைய? முஸ்லிம் பெரியவர்கிட்ட போன்னு சாமி உத்தரவு கொடுக்கிறாரு. சாமி கிட்ட கும்பிடுன்னு இந்த பெரியவர் உத்தரவு போடுறாரு. பேதம் பெரிய இடத்துல இல்லை மாமா, சின்ன இடத்துல தான் இருக்கு. சரி, கும்பகோணம் போய் எப்போ உங்க உபாசகரை பார்க்கணும்னு சொல்லுங்க, கிளம்பலாம். மாமா வேண்டாம் என்றார். உணர்ச்சி பெருக்கில் அவர் குரல் கரகரத்தது. என்றாள் என்றான்.